ஒரே மக்கள சும்மா வேடிக்கையா வேடிக்கையா தப்பு தப்பு குற்றம் பெரிய குற்றம் வரி குடுக்கணும் வாங்குடு புதுசுங்க புதுசா சத்தத்துக்கு வருதாவது பரம்பரையா வந்தவங்க தான் தங்கணும் ரொம்ப அழகாயிருக்கேன் எடுத்துக்கீங்களா

என்ன பார்த்தாலும் எட்ட நிக்கணும் நான் ராணிக்கு தம்பி ராஜாவுக்கு வேடிக்கை செய்வதும் குற்றமா அதுக்கும் வரி வேண்டுமா

கதாநாயகரை கேட்ட லட்சணத்தை செய்கையில் காண்பித்தார் உண்மையாய் உஜ்ஜயினி நகர் மானத்தை காப்பாற்றினார் இதோ லட்சை மாமாடி அக்காடி ராஜ துரோகிங்க சதி செய்யறா தம்பி எங்க சத்திரத்துல அஞ்சாம் கும்பல் வந்து ஒரே அட்டகாசம் பண்ணுது ராஜாவாவது, ராணியாவது ஒரு கை பாக்கறா வரியாவது கிரியாவது என்ன யோசனை எதற்காக வெட்டணும் அதையாவது நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா அப்ப சொல்லுடா தம்பி அவன்தான் அந்த தோட்டராமா தெரியாது அந்த கிழவி மகன் வாங்கோழி தலையன் இன்னும் என்ன நல்லா சொல்றதா ராமன் ராஜா அவன் தூதன் ஆஞ்சநேயன் மந்திரி ஆகணுமா நீங்க பார்த்துக்கிட்டு அப்படி உட்கார்ந்து இருந்தீங்களா ஏன் மாமா உட்கார்ந்து இருந்தேனா தப்பு தப்பு

அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் யாரங்கே! நான் யாரங்கே! யாரோ தோட்டராமனா அவன் கூட்டாளி அஞ்சியாம் உடனே சென்று அவர்களை பிடித்து வாருங்கள் நாராயணா எங்கள் தெவம் நீ நாராயணா கோனமலசாமி நாராயணா நீ தீர்த்துவை நாராயணாங்குடன் நாராயணா மேல் அமருதவன நாராயணா அம்மா அம்மா மான எல்லாம் மறுபடியும் வந்துட்டீங்களா வீட்டுக்குள்ள பூட்டி விட்டு கூட எப்படியோ ஓட்டம் முடிச்சிட்டீங்களே அவன் எங்கயோ போயிருக்கா அவனுக்கு போஜனம் அளித்தீரோ போட்டுதானே அனுப்பினேன் தவறாமல் மூன்று வேளையும் சாப்பாடு போடுகிறீரோ என்ன இப்படி கேக்குறீங்க என் குழந்தைக்கு நான் போட மாட்டேனா அந்த குழந்தையோட இந்த குழந்தைக்கும் போடுங்களோ ஆடா அயோக்கிய பசங்களா இவ்வளவு தூரம் தயாராயிட்டீங்களா நல்லா இருக்கு குரங்குக்கு குள்ளா போட்டா போல ஏண்டா இதெல்லாம் எங்கடா கொள்ளை அடிச்சீங்க ராஜா உங்க ரெண்டு பேரையும் உடனே கூப்பிட்டு வர சொன்னார் ராஜா சொன்னாரா என்ன அயோக்கிய தினம் பண்ணீங்களோ தெரியலீங்க சும்மா கவலைப்படாதீங்க அம்மா ராஜா சன்மானம் கொடுத்து அனுப்பணும்னு ஆளு விட்டு இருக்காரு அவ்வளவுதான் என்னமோ ಕೋಟರಾಮನು ಮಂಚಿಯಂ ಇವರುಗಳ ದಾನ್ ಮಹಾರಾಜ ನಮಸ್ಕಾರ ಮಹಾರಾಜ ತಲೆಯ ಮೇಲೆ ತೂಕಿಟನಿಕ್ರೆ ತಪ್ಪು ತಪ್ಪು ಕೇಳಬೋಡು ತಲೆ ಕುನಿಂದ ನಿರ್ಕ ತವರು. ಎತ್ತವರು ನಾನು ಎನ್ನ ಸೈದೇನ್ ಇವನ தன்னுயிரையும் மதியாமல் தலைவணங்காத உன்னத புருஷன் என்றோ உச்சி நிக்கு லட்சுமி என் அருமை குடிகளே இப்படி அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாயிருந்தால் இப்போ விசாரணை செய்தாகணும் அதானே சரி முரண்பாடாக பேசாமல் உள்ளதை உள்ளபடி ஒப்புக்கொள் உள்ளதை சொல்லவா உண்மையை இல்லை என்று சொல்லவா மகாராஜா உண்மையைத்தான் சொல்லேன் அப்படி என்றால் சத்திரத்தில் உள்ளவர்களை இவர் அக்கிரமம் செய்தார் நான் குத்தும் உதையும் கொடுத்து அனுப்பினது என்னமோ உண்மை இந்த அடிக்காம என்ன செய்யறதா மகாராணியார் தம்பி மகாராஜா மச்சா அப்படி இப்படி என்று சொல்லி அந்த சத்திரத்திலே வீரகதை கேட்கிறவங்களை எல்லாம் வயசை கூட பார்க்காமி அக்கிரம தங்களுக்கும் தங்கள் அந்தஸ்துக்கும் அகௌரவம் தேடியதனாலே நல்லா உதச்சது என்னமோ உண்மை முக்காலும் உண்மை மகாராஜா முழுவதும் போய் சொல்லுதெல்லாம் போய் இவர் அடிக்கவும் இல்லை அடிக்க முடியாது அடிக்க முடியாதா தப்பு தப்பு நல்லா வதைக்கும் போது சொல்லாம ஓடும் போது கீழே விழுந்த அருகைக்குள்ள கிரீடம் அது எவர்தா இல்ல இல்ல ராணி இதெல்லாம் என்ன அக்காடி